Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி டெய்லி வொக்காபுலரி யூசேஜ் சீரியஸில் எட்டி பார்த்து ஒட்டு கேட்குறது, அதுக்கு நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லலாம்னா ஓவர் here. அன்இன்டென்ஷ்னலாக போகிற போக்கில் அப்படியே கேட்கும்ல அவங்க பேசிகிட்டு இருக்கிறது, அதை நம்ம ஓவர் here அப்படின்னு சொல்லலாம். இன்டென்ஷ்னலி, பர்பஸ்ஃபுல்லி அதை அவங்க என்ன பேசுகிறாங்கன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணுன்ட்டு போய் கேட்குறாங்கல்ல, அதுக்கு ஈவ்ஸ் ட்ராப் அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்லலாம். ஈவ்ஸ் ட்ராப் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இப்போ சாப்பிட்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். சாப்பிட்றத நம்ம நார்மலாக வந்து நம்ம ஈட், எயிட், ஈட்டன் அப்படின்னு நம்ம நிறைய ஃபார்ம்ஸ் ஆஃப் வேர்பில் சொல்லலாம். Next, to eat or consume entirely, ஒரு மிச்சம் ஒரு பருக்க கூட வைக்காமல் நீ ஃபுல்லாக சாப்பிட்டு முடிக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு ஈட் அப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.